ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
வாஞ்சிநாதன்கள் சுவாமிநாதன்களால் வஞ்சிக்கப்படும் போது நீதிநாதமாக வந்து நிற்பவர். விரிவான அறிமுகம் தேவையில்லை. கடந்த 5 நாட்களாகவே ஒடுக்கப்பட்ட கருத்தியலுக்கான அவருடைய ஓங்கிய குரலைத்தான் ஊடகங்கள் எல்லாம் காட்டிக் கொண்டிருக்கின்றன. நீதியரசர் து. அரி paranthaman அவர்கள் தன்னுடைய விடைபெறு விழாவில் ஆற்றிய உரையை சிலருக்கு பகிர்ந்திருந்தேன். மிகுந்த ஏழ்மை சூழலிலிருந்து கொண்டாஞ்சேரியிலிருந்து கொண்டித்தோப்புக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாகி கொண்டாஞ்சேரியிலிருந்து வந்தால் கூட சேரியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்காக நான் எப்பொழுதும் நிற்பேன் என்று தன் வாழ்வியல் மூலம் காட்டிக் கொண்டிருப்பவர். தன்னுடைய விடைபெறு விழாவில் ஒரு வரி சொன்னார், அதை இங்கே சொல்வது பொருத்தமாக இருக்கும். I learned the law is as the tool of save the poors and needy என்று அவர் சொல்லியிருந்தார். சட்டம் என்பது ஒடுக்கப்பட்டோரை காப்பதற்கான கருவியாக எப்படி அதை ஆக்க வேண்டும் என்று நான் என்னுடைய பணிக்காலத்தில் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். கற்றுக்கொண்டதோடு நிற்காமல் நம்மோடு நின்று இந்த களத்தில் waqf சட்டங்களை அழிக்க நினைப்பவர்களை திரு வாஞ்சிநாதன் அவர்கள் விவாத பொருளாக இன்றைக்கு ஆகியிருக்கின்ற வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் இந்த waqf ஒழிப்பு சட்டத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார். அதற்கு நீதியரசர் அரி paranthaman முன்னுரை எழுதியிருக்கின்றார்கள். அந்த முன்னுரை என்பது waqf திருத்த சட்டம் அல்ல, waqf ஒழிப்பு சட்டம். வாஞ்சிநாதனும் வந்திருக்கின்றார். நம் மீது வாஞ்சை கொண்டவர் இப்போது உரையாற்ற இருக்கின்றார். நீதிபதி அவர்களே வருக.
இந்த கூட்டத்தை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹாஜா கனி அவர்கள் 20 நிமிடம் எனக்கு கொடுத்துருக்கார். 20 நிமிடத்துக்குள்ளார ஒரு சட்டத்தை பற்றி படிக்க முடியாது. பேராசிரியர்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் தெரியும். அடுத்து நான் வழக்குரைஞராக இருந்த போதும் நீதிபதியாக இருந்த போதும் waqf சட்டம் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த waqf சட்டத்தை இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் படித்தோம். இந்த புதிய திருத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த waqf சட்டத்தை பற்றியே ஆய்வு செய்தோம். அப்போ என்னுடைய கருத்து என்ன, எனக்கு என்னன்னா, இதுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகத்தின் மேல் நடக்கக்கூடிய தாக்குதலிலேயே மிக கடுமையான தாக்குதல் இந்த waqf சட்டம் என்று தான் கருதுகிறேன். ஏன்னா மீதி CAA குடியுரிமை திருத்த சட்டம்லாம் வந்தபோது வந்த எதிர்ப்பு ஏன் இதற்கு வரலன்னு எனக்கு புரியலை. ஏன்னா குடியுரிமை திருத்த சட்டத்தில் பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்களுக்கு குடியுரிமை கிடையாது இஸ்லாமியருக்கு, ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவங்களுக்கு கிடையாது, பங்களாதேஷ் யார் அது வந்து கிட்டத்தட்ட மிக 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 சொற்பமாக இருக்கும். ஆனால் இது நேரடியாகவே இஸ்லாமியரை தாக்கக்கூடிய சட்டமாக பார்க்கிறேன்.
அதுக்கும் முன்னால் என்னுடைய விஷயத்தை சொல்லும்போது முதல்ல பேசிய தோழர் விஜயசங்கர் வந்து மீடியாவில் எப்படி வந்து மிக பெரும்பான்மையாக யார் இருக்காங்க யார் இல்லை அப்படின்றத சொன்னார். குறிப்பாக ஒரு 3% இருக்கக்கூடியவர்கள் தான் 90% ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொன்னார். யார் 3% உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ளே போகல, அதை வேண்டாங்க. நான் உங்களை கேட்குறது சமூக நீதி என்றால் என்ன? அனைவருக்கும் பங்கு, சம பங்குன்றது தானே சமூக நீதி. நான் கேட்குறேன், இஸ்லாமியர்கள் இந்தியாவில் 14%, தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க, ஒட்டுமொத்தமாக 14% அப்படின்னா 543 எம்பியில் அவங்க 76 பேர் இருக்கணும். இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? 24 பேர் இருக்காங்க. இன்னைக்கு விட்டுருங்க, என்னைக்குமே 76 கிடையாதுங்க. அதான் முக்கியம். 1952வது தேர்தலில் இருந்து இன்றைய வரையில் கிட்டத்தட்ட 76க்கு 50 கூட இருந்தது கிடையாது. இதை முக்கியமாக இதுதான் அடிப்படையாக சொல்ல வரேன். ஏன்னா மீடியா இல்லாமல் கூட உங்களுடைய குரல் ஒலிக்க வேண்டிய இடத்துலையே கிடையாது. ஒன்று. ரெண்டு, அவர் மீடியாவை பற்றி சொன்னார், நான் சுப்ரீம் கோர்ட்டை பற்றி சொல்லணும்ல, இல்லை ஹைகோர்ட்டை பற்றி சொல்லணும். சுப்ரீம் கோர்ட்டில் 34 ஜட்ஜு, 14% எவ்வளோ சொல்லுங்க? 3 4? 4. என்னை காட்சி 4 இருந்திருக்காங்களா? காங்கிரஸ் காலத்தில் ஒரே ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட இருந்திருக்காங்க. இப்போ 10 ஆண்டுகளாக ஒரு ஆள் கூட இல்லாத கேப் கூட இருந்திருக்கு. அப்படி இருந்த ஒரு ஆள் அவர் முஸ்லீமான்னு எனக்கு தெரியாது, அவர் முஸ்லீம் தான். என்னன்னா பாபர் மசூதி இடிச்சது சரிதான் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டார். நசீர், ஆமாம், அப்துல் நசீர், ஆமாம். அதுக்கு அடுத்து ஒரு கொஞ்சம் காலம் ஆளே இல்லை, அதுக்கப்புறம் இப்போ ஒருத்தர் இருக்கார். அப்போ இந்த தகவலுடன் தான் நம்ம வந்து இந்த சட்டத்தை பார்க்குறோம். இப்போ அதுக்கு முன்னாடி 2-3 செய்திகளை மட்டும் சொல்லிடுறேன். இங்கே இந்த கூட்டத்தில் 5 பேரில் 3 பேர் வழக்குரைஞர். இந்த 5 பேரில் அப்போது கிட்டத்தட்ட கூறியது கூறல் இருக்கும் அவங்க. அது இல்லாமல் வேற அந்த ஆல் இண்டியா முஸ்லீம் அந்த பர்சனல் லா போர்டில் பேசுகிற சகோதரியும் கிட்டத்தட்ட சட்டத்தை பற்றி நிறைய பேசிட்டாங்க. வில்சன் அவர்களும் பேசிட்டார். அப்போ நான் வந்து இந்த சட்டத்தை பற்றி சொல்லும்போது 3-4 செய்திகளை சொல்லிட்டு வந்து இது எந்த அளவுக்கு வந்து இது தாக்குதலாக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறேன். என்ன இந்த waqf சட்டம்ன்றது யார் இது வரைக்கும் அவங்க ஒப்பிடலை. நான் எப்படி ஒப்பிடுறேன்னா HRNC ஆக்டுடன் ஒப்பிடுகிறேன்.
Hindu religious and charitable endowment ஆக்டுடன் ஒப்பிடணும். யார் சிஸ்டர் கூட என்ன சொன்னாங்க, இன்னும் கூட ஒருத்தர் பேசுகிறப்ப சொன்னாருங்க, மற்ற மைனாரிட்டிஸோட இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டிகளுக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை இருக்குல்ல, அத்துடன் இதை ஒப்பிடணும். இப்போ என்ன அப்படி பார்த்தா இங்கே 4 செய்திகளில் என்னன்னா, முதல்ல வந்து ஏற்கனவே இருக்க அந்த செக்ஷன் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், 104 செக்ஷன் 104 யார் வேணாலும் any person can donate the property to waqf, அதாவது இந்த அறக்கட்டளை, இஸ்லாமிய அறக்கட்டளைக்காக, நான் புரியறதுக்காக சொல்கிறேன், அதுக்கு லேசான வித்தியாசங்கள் இருக்கலாம் அதுக்கு. ஆனால் இப்போது அந்த 104 நீக்கப்பட்டு விட்டது. அதுக்கு தான் இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்ன, ஒரு இஸ்லாமியர் கூட கொடுக்க முடியாது. அந்த இஸ்லாமியர் 5 ஆண்டு இஸ்லாமியராக இருந்திருக்கணும். அந்த அதான் கூட கேட்டார் வில்சன், 5 ஆண்டுன்றதை எப்படி யாத பிடிக்கும், ஏன் 4 ஆண்டு வைக்கக்கூடாது, ஏன் 6 ஆண்டு வைக்கக்கூடாது, ஏன் 5 ஆண்டு அப்படின்னு தெரியல. இதில் நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இன்று ஒரு இந்து அறக்கட்டளைக்கு அப்படி ஒரு தடை இருக்கிறதா? இதை தான் இதுவரைக்கும் யாருமே இந்த கூட்டத்தில் கேட்கல. நான் கேட்குற முழு எல்லாமே அதை தான் நான் கேட்க போகிறேன். இன்னைக்கு யாராச்சும் போய் இங்கே இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கோயிலுக்கு யாருன்னா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ அல்லது வேற ஜெயின் சாரி அவங்களோ அல்லது சீக்கியரோ யாரோ கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தடை கிடையாது கொடுக்கறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு கொடுக்கறத கூடாதுன்னு ஒரு சட்டம் சொல்கிறது இந்த சட்டம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொடுக்கறத கூடாது, எனக்கு நீ வந்து கம்பல் பண்ணி பறிக்க கூடாதுன்றது வேற, எப்போ நீ கொடுத்தா ஆகணும். ஆனால் நீ கொடுக்கவே கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிற இது அது முதல்ல நான் சொல்லணும்னு பார்க்குறேன். அப்போது அது ஒன்று முதல்ல. ரெண்டாவது, இங்கே இந்த சட்டத்தோட நோக்கமே என்னன்னா எல்லா அதிகாரத்தையும் ஒன்றிய அரசுக்கிட்ட கொண்டு போகிறதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பல இடங்களில் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்க, போர்டுன்ற இடத்துல இனிமேல் எல்லாம் மத்திய அரசு சொல்கிறபடி தொடர்ந்து எல்லா சட்டம் முழுக்க பார்த்தா அதில் எல்லா அதிகாரத்தையும் மைய குவியலாக ஆக்குறாங்க. இங்கே ஸ்டேட் போர்டுக்கெல்லாம் பெருசாக ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அவங்க சொல்கிற அதனுடைய அவங்க சொல்கிற சென்ட்ரல் கவுன்சில் சொல்கிறபடி தான் இவங்க நடக்கணும். அதை மீறியெல்லாம் பண்ண முடியாது இங்கே இருந்தால் கூட. அப்போ அந்த இருக்குது. ரெண்டாவது இப்போ ரெண்டு இருக்குது, ஒன்று சென்ட்ரல் கவுன்சில், இன்னொன்று ஸ்டேட் போர்ட்ஸு.
இதற்கு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் என்ன வித்தியாசம்னா, இதுக்கு முன்னாடி அது சென்ட்ரல் கவுன்சில் ஆகட்டும் ஸ்டேட் போர்டு ஆகட்டும், இதுக்கு சட்டம் இது எப்படி வருதுன்னா 1954 முதல்ல சட்டம் வருது. வக்ஃபுக்கான சட்டம் 54 வருது. 54 சட்டத்தை ரிப்பீல் பண்ணிட்டு ரத்து பண்ணிட்டு ஒரு புது சட்டம் 95 வருது. இப்போ 95 தான். அதனால தான் சட்டத்தை நம்ம திருப்பி திருப்பி 95 95ன்றோம். அந்த 95 சட்டத்துக்கு 2023 ஒரு சாரி 2013 ஒரு திருத்தம் வந்தது. அதுக்கடுத்து இப்போ 2025 திருத்தம் வந்ததா சொல்றாங்க. இது திருத்தம் அல்ல, இது கேட்டா இது ரிப்பீல், இது புது சட்டம். புது சட்டத்தை விட கூடுதலாக கம்ப்ளீட்டாக இதில் எவ்வளவு திருத்தம்னு பார்த்தீங்கன்னா 48 செக்ஷனில் திருத்தம், ஒவ்வொரு செக்ஷன்லேயும் பல திருத்தம். அப்படி பார்த்தீங்கன்னா அளவு கடந்த திருத்தங்களை இங்கே இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இந்த கொண்டு வர திருத்தத்தில் இதுக்கு முன்னாடி இருக்க 95 சட்டத்தில் இந்த சென்ட்ரல் கவுன்சில்லையும் போர்ட்லேயும் இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும்னுங்க. அது ஏன்னா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய, நான் மறுபடியும் அதே உதாரணம், மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் இந்துக்கள் தான் இருக்க முடியும். இந்துக்களில் கூட இங்கே இருக்கக்கூடிய நானும் அருள்மொழியும் இருக்க முடியாது. என்ன நீங்க கேட்குறீங்களா? நம்பிக்கை இருக்கணுன்றான். எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால ஹிந்துஸ் who are believers தான் ஹிந்துவுடைய அந்த ட்ரஸ்ட்ல இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், இங்க ஒரு சட்டமா, இதான் நம்ம கேட்கணுங்க. வேற ஒன்றுமே இல்லை. இந்த போர்டில் நீங்கள் இப்போ வந்து ஸ்டேட் போர்டை இதை பொறுத்த வரையில் 11 பேர் கொண்டதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி 11 பேரில் பெரும்பகுதி தேர்தல் மூலமாக நியமிக்கப்பட்டது. இப்போ எதுவுமே தேர்தல் கிடையாது, எல்லாமே நியமனம் தான். யாரை நியமிப்பாங்க? இப்போ யூபியில் யார் நியமிப்பார்? யோகி ஆதித்யநாத். நினைச்சு பாருங்க, யாரு தெரியாது, எப்படி யார் எப்படிப்பட்ட ஆளை நியமிப்பாங்கன்ட்டு. அவர் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஃபுல்லாக. அப்போ என்ன ஜனநாயகம் இது? ஒரு போர்டில் இங்கே இருக்கிறது, இங்கேயே இதே டெம்பிள் எடுத்துங்க, அங்கே போர்டுன்னு சொன்னால் பொதுவாக ஸ்கீம் இருக்கும், ஸ்கீமில் எலெக்ட் பண்ணுவாங்க. இங்கே கம்ப்ளீட்டாக இவங்க ஒன்று நியமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து போர்டோட சேர்மன் இருக்கார் பாருங்க, அதுவே நியமனம். இதுக்கு முன்னாடி போர்டோட சேர்மன் எலெக்ஷன். அதனால தான் நோ கான்ஃபிடென்ஸ்ன்ற செக்ஷனை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஏன்னா தேர்ந்தெடுத்தால் தானேங்க நோ கான்ஃபிடென்ஸு. அதனால் இப்போ நோ கான்ஃபிடென்ஸ் செக்ஷன் 20Aன்னு நினைக்கிறேன். அதையே அவங்க எடுத்துடுறாங்க. அப்போ இந்த போர்டு இருக்குது பாருங்கள். அந்த போர்டு முதல்ல சொன்னது வந்து உங்களுக்கு வந்து டொனேஷன் யார் வேணாலும் கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. 2 போர்டு அண்ட் சென்ட்ரல் கவுன்சில். அதுக்கு மூன்றாவதாக நான் சொல்ல போகிறது, இதை ஒட்டியே சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் செக்ஷன் 23 அப்பாயிண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இதுக்கு முன்னால் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் முஸ்லீமாக இருக்கணும் தான் இருந்து. இப்போ நீங்கள் மறுபடியும் வரலாங்க. ஒரு ஹிந்து கோயிலில் இருக்குது, ஹிந்து கோயிலில் ஒரு அதிகாரியாக நியமிக்க பண்ணோன்னா இந்துவாக தான் இருக்க முடியும். அங்கே மீண்டும் இந்துவாக மட்டும் இல்லை, நான் மறுபடியும் டிஸ்குவாலிஃபைடு, அவங்களும் டிஸ்குவாலிஃபைடு. இல்லை, நான் அதிகாரியாக வர முடியாது. அப்போது அங்கே என்ன சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்க. இங்கே பொறுத்த வரையில் CEO, chief executive officer அந்த செக்ஷன் 23 இப்போ முஸ்லீம்ன்றதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி போர்டில் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதான் நம்ம அதுக்குள்ளே விரிவாப்பட போர்டில் 11 பேரில் 7 பேர் வந்து நான் முஸ்லீமாக இருக்கலாம். அது இல்லாமல் வேறு 2 நான் முஸ்லீம் கட்டாயம் இருக்கணுன்றாங்க. அப்போ அதே மாதிரி இதுலேயும் சென்ட்ரல் கவுன்சில்லையும் அந்த 22 பேரில் மெஜாரிட்டி வந்து அவங்க வந்து நான் முஸ்லீம் இருக்கிறது தான் இருக்குது. இப்போ 3 செய்தி சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்து கடைசியாக இன்னொரு சொல்லணுன்னா, waqf பை யூசர் அப்படின்றத எடுத்துடுறாங்க. இதுக்கு முன்னாடி வஃப்ன்றது என்னென்னா, அதாவது பல்வேறு விதமாக கொடுக்கறது இருக்குது. ஒருத்தர் நான் நேரடியாக கொடுக்கலாம். ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துக்கு என்ன ரெக்கார்டு இருக்கும்? இங்கே பேசுனவங்களாம் 100 150 ஆண்டுன்னு சொன்னாங்க. எனக்கு புரியல. 500 ஆண்டுக்கு முன்னாடி, 800 ஆண்டுக்கு முன்னாடி. ஏன் இந்த வக்ஃபுக்கு மட்டும் இல்லை, கோயிலுக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு யார் கொடுத்தது? மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பாண்டிய நாட்டில் பாண்டிய ராஜா, பாண்டிய ஆண்டது எப்போ? 12th century. அதுக்கு என்ன ரெக்கார்டாக இருக்கும்? சிலது வந்து எதனா செப்பேடு இருக்கலாம், கல்வெட்டு இருக்கலாம், எல்லாத்துக்கும் இருக்காது. டாக்குமெண்ட்லாம் கிடையாது. டாக்குமெண்ட்டை பதிவு பண்ண வந்தது எனக்கு இயர் சரியாக ஞாபகம் இல்லை, 1908ன்னு நினைக்கிறேன், நைட் அதுன்னு நினைக்கிறேன். என்ன ஆமாம், அப்போ அதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷனே கிடையாது. அப்போது இப்போ என்ன சொல்கிறாங்க, waqf பை யூசர் கிடையாது. அப்படின்னா என்ன இது பொருள் என்னென்னா, இனிமேல் இந்த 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 ப்ராப்பர்ட்டி இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் நம்ம ஊரில் பிரச்சனை இருக்காது. அவங்க சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்துலேயோ உத்தரகாண்ட் மாதிரியோ இருக்கிற இடத்துல இதை டிஸ்பியூட் பண்ணோன்னா அவ்வளோதான், அதை ஈஸியாக காலி பண்ணிடலாம். இதுக்கு அடுத்து இதை கிட்டத்தட்ட இதுக்கு அடுத்து ஒரு 2-3 செய்திகளை சொல்லிவிட்டு நான் என்னுடைய முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நேரமும் ஆகுது. என்ன, இதுக்கு முன்னாடி அந்த லிமிட்டேஷன் ஆக்ட் நமக்கு பொருந்தாது. சரி, நமக்கா HRNC ஆக்டுக்கும் பொருந்தாதுங்க. கோயில் சொத்தாக இருந்தால் அதை கோயில் கிளைம் பண்ணுறதுக்கு கால வரையறை கிடையாது. இப்போ என் சொத்தாக இருக்குது, என் சொத்தை வந்து இப்போ விஜயசங்கர் வந்து வச்சிட்ருக்காரு. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அதை கிளைம் பண்ணணும், ரீக்ளைம் பண்ணணும். நான் பாட்டு 25 வருஷம் பொறுத்து 30 வருஷம் பொறுத்துலாம் கேட்க முடியாது. 12 ஆண்டுன்றாங்க தனிப்பட்ட ப்ராப்பர்ட்டியாக இருந்தால். ஆனால் ட்ரஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியாக இருந்தால், இப்போ கோயிலோட சொத்தாக இருந்தால் லிமிடேஷன் ஆக்ட் வந்து எக்ஸம்டட். இதுக்கு அப்படி தான் இருந்தது, waqf ஆக்டில் இருந்தது. இப்போ என்ன சொல்கிறான்னா லிமிடேஷன் ஆக்ட் is அப்ளிகபிள்னு 107 போடுறான் waqf இல். இப்போ அப்படின்னா என்ன, நீங்கள் இப்போ ஒரு அவங்களுடைய இஸ்லாமியருக்கான அறக்கட்டளைக்கான சொத்துக்களை எவனோ ஒருத்தன் என்க்ரோச் பண்ணியிருக்கான், உங்களால் அதை ஒன்றும் பண்ண முடியல. அவன் சொல்லுவான் காலம் வந்து கடந்து போச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ணாத அப்படின்ட்டு. அப்புறம் நீ எந்த சட்டத்தை எடுத்துங்க, சாதாரணமாக சட்டம் படித்தவங்களுக்கெல்லாம் அந்த சட்டத்தில் ஒரு செக்ஷன் இருக்கும். என்ன இருக்குன்னா, இந்த சட்டம் எதுக்காக போடப்படுறதோ, இப்போ SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு எடுத்துங்களேன், அதில் ஒரு கிளாஸ் இருக்கும். இந்த சட்டத்தை பொறுத்த வரை இதில் சொல்லி இருக்கிறது தான் மற்ற எல்லா சட்டங்களையும் ஓவர் ரைட் பண்ணுன்னு இருக்கும். அப்படி இங்கே ஒரு இருந்த பிரிவை இப்போ நீக்கிட்டான். அப்படி ஓவர் ரைடிங் எஃபெக்ட்லாம் இப்போ இனிமேலும் கிடையாது. அதே மாதிரி எனக்கு புரியலை என்னன்றதே. இப்போ ட்ரைபூனல் இருக்கு, ட்ரைபூனல் ஆர்டருக்கு அதான் இறுதி. அந்த ட்ரைபூனல் ஆர்டர் இறுதின்ற வார்த்தையை எடுத்துட்டான். எனக்கு அப்படின்னா எங்க அப்பீலும் கொடுக்கல. ட்ரைபூனல் ஆர்டர் இதுக்கு முன்னாடி கூட இறுதினா என்ன அர்த்தம்னா ஹைகோர்ட்டுக்கு போகலாங்க, ஹைகோர்ட்டுக்கு போகலாம். 226 இருக்கு. வழக்கமாக ட்ரைபூனல் உத்தரவை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு வருவாங்க, ரிட் சைடுக்கு வருவாங்க, சிவில் சைடில் இல்லை. இன்னைக்கு அந்த ஏன் ஃபைனல்ன்றதை எடுத்தாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஓராண்டு அப்படின்றது 2 ஆண்டு, ஒரு ஆண்டுக்கு மேலே இதுக்கு முன்னாடி லிமிட்டேஷன் கிடையாது. அங்கே அதுக்கு waqf சம்பந்தமான சொத்துக்களை எதிர்த்து வழக்கு போடுவதற்கு ஒரு பாதுகாப்பு இருந்து, இப்போ 2 ஆண்டு மட்டும் இல்லை, அதுக்கு கால வரையறையின்றி போடலாம். ஒன்லி ஒரு காரணம் சொல்லணும், காரணம் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி இப்போ அவங்க சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு முறை இருந்து பாருங்கள், சர்வே கமிஷனர் போர்டு, அதுக்கப்புறம் இது வந்து ஒர்க் ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுக்கு பதிலாக இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். ஒன்று மீதி எல்லாம் விட்டுருங்க. அவர் சொன்னார், பாலச்சந்திரன் அவர்கள் சொன்னார், அது இல்லாமலே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பிஸி பாடி. அவரா இல்லைங்க, அவரால் என்ன பண்ண முடியும்? ஒரு மாவட்ட கலெக்டருக்கு இருக்கக்கூடிய வேலையில் இந்த வகுப்பெல்லாம் ஒரு சாதாரணமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அரசியல் வேற இருக்குது, என்ன சொல்கிறாங்களோ அதான் செய்தாகணும். யாருமே அவங்க சொல்கிறது தான் இதை செய்தாகக்கூடிய அந்த அந்த நிலையில் இருப்பாங்க. அதனால் இந்த இது அதே மாதிரி இப்போ இதில் உங்களுக்கு அவங்க ஏற்கனவே சொன்னாங்க, இந்த செக்ஷன் 3A 3B 3C 3D 3E அப்படின்ட்டு என்ன 3க்கும் 4க்கும் இடையில இவ்வளோ செக்ஷனை கொண்டு வரான். அதில் 3B பார்த்தீங்கன்னா உங்கள் ஒர்க் ப்ராப்பர்ட்டிக்கும் சேஃப்டியே கிடையாது சுத்தமாக. அந்த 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 3B பார்த்தா. அதே மாதிரி இப்போ திருப்பரங்குன்றத்தில் அந்த கேள்வி சொல்லிட்டான், என்ன இந்த ப்ராப்பர்ட்டி ஏன்ஷியன்ட் மோனுமெண்ட் அப்படின்னு யார் ஆர்கியூ பண்ணுறது? Additional solicitor general of Modi government argue பண்ணாங்க. திரும்ப வரும்போது இது வந்து அந்த மோனுமெண்ட் அந்த ஆக்டுங்க கீழே கவர் ஆகிட்டா ஒர்க் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் கூட உனக்கு கிடையாது. ஏற்கனவே ஒர்க் ப்ராப்பர்ட்டி கிடையாது. ட்ரைபல் ஏரியாவில் முஸ்லீம் இருந்தால் அவனுக்கு waqf கிடையாது. அந்த மாதிரி 3E இந்த மாதிரி இதை எண்ணற்ற முறையில் வந்து இந்த இந்த கடுமையான இந்த தாக்குதல் வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தகவல் மட்டும் சொல்லிடணும், என்ன இதோட முடிச்சு சட்டம் முடிஞ்சாச்சு. இந்த 2-3 செய்திகளை மட்டும் சொல்லிடணும். இவங்க அரசியலே என்னங்க, இவங்க அரசியலே இவன் பண்ணுறது ரைட்டா, ஹரிபரந்தாமன் பண்ணுறது ரைட்டா, அருள்மொழி பண்ணுறது ரைட்டான்றதெல்லாம் கிடையாது. எதை எடுத்தாலுமே ஹிந்து. இப்போ என்னை பற்றி ஒரு வீடியோ போடுறாரு ஒருத்தர், என்ன சொல்றாரு? பொதுவெளியில் ஹிந்து பெண்களின் தாலியை அறுத்தவர் ஹரிபரந்தாமன்ட்டு போடுறாரு. யாரு அது பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. என்னடா அது புரியுதா உங்களுக்கு? எதனா அதை அடிச்சு சொல்றாரு, இவர் அறுத்தாரா ஹரி அப்படின்ட்டு போடுறாரு. பேரெல்லாம் சொல்ல வேண்டதா எனக்கு புரியல. எச் ராஜா அப்படியே இதை யாரு இவர்கள்லாம் வாஞ்சிநாதனை ஆதரித்த நீதிபதிகளில் ஹரிபரந்தாமன் இதான். எது இந்து பெண்களின் தாலி. ஏங்க அதாவது எந்த பெண்ணு தாலியாக இருந்தாலும் தப்புங்க. இதுனா இந்து பெண்ணின் தாலியாக இருந்தா என்ன இந்து அவர் என்ன சொல்ல வராரு தெரியுங்களா? நாங்கள் இந்து பெண்ணின் தாலிலாம் இல்லை, அந்த 2015 பெரியார் திடல்ல அதை சொல்ல மாட்டாரு. 125வது அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவும் மாட்டுக்கறி விருந்தும் அத்தோட தானாக தாலி அகற்றும் நிகழ்ச்சி. யார் அதாவது என்னன்னா, சுயமரியாதை திருமணத்தில் தாலி போட்டுக்கணும்னு பொண்ணு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நினைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது, வேணான்றோம். ஆனால் நினைக்கிறாங்க, ஏம்மா தாலி, ஏன்னா ஆம்பளை போடுறதில்ல தாலி, ஆண்களுக்கு போடுறாங்களா? ரெண்டு பேரும் ஒன்றா தானே, ஆளுக்கு ஒரு தாலி போட்டால் ரைட்டு, நீ ஒன்று போட்டுக்கோ நான் ஒன்று போட்டுக்கண்ணா. அப்படி இல்லை, ஆனால் போடணுன்றாங்க. இது தப்பு இல்லை. பெரியார் சொன்னார், சரி போட்டுக்கணும். கொஞ்ச நாள் பொறுத்து அவங்களே புத்தி மாறுது, வேண்டான்னு சொல்லி ஒரு அதை ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இதை பிரச்சாரத்துக்காக, சுயமரியாதை பிரச்சாரத்துக்காக இதை செய்கிறாங்க. அதுக்கு அந்த நிகழ்ச்சியில் அப்போ வந்து இந்து மகாசபை ஒரு வழக்கு போடுறான். வீரமணி பேரில், ஆசிரியர் வீரமணி பேரில் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்ன்ட்டு. அதனால் அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. அந்த வழக்கு எங்கிட்ட வந்து 2015 நான் அனுமதி கொடுத்தேங்க. அந்த அனுமதி கொடுத்தது தான் பொது வெளியில பெண்கள் தாலியை அறுக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுத்தேன்றார் அவரு. என்ன நான் என்னன்னா இது பாருங்க, இதை அதை விட்டுருங்க. இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வாங்க. ஏன்னா நீங்கள் சாதாரண அதுக்காக இந்த மைண்ட் இருக்கு பாருங்க, இந்த இந்து அந்த சங்கிகள் மைண்ட். இந்துக்கள் நமக்கு பிரச்சனை இல்லை, சங்கிகள் தான் பிரச்சனை. ஏன்னா நானும் இந்து தான், இங்கே இருக்கிற வாஞ்சிநாதன் இந்து தான், விஜயசங்கர் இந்து தான், அருள்மொழி இந்து தான். நாங்கள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது இல்லை, ஆனால் எங்கள் நான் இந்துக்கள் தான். அவங்க தான். எதுக்காகன்னா நான் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை வரும்போது அங்கே மேலே கொண்டு போய் அங்கே ஆடை வெட்டுறது யார்? இஸ்லாமியரோட அதிகமாக வெட்டுறது இந்துக்கள். இங்கே இருக்க போலீஸ் சொல்கிறான், சார் அங்கே சங்கி சொன்னான்னா நான் ஒத்துவேன், போலீஸ் சொல்கிறான் இங்கே இருக்க போலீஸை, அவனுக்கு இந்த சங்கி புத்தி யார் கொடுக்குறதுன்னு கேட்குறேன். இதான் அடிப்படை. அதோட HRNC அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடக்குது. அங்கே ஒரு மனு போடுறான். என்ன மனு போடுறான்? அந்த அதில் இந்த மாதிரி அங்கே வந்து மேலே ஆடு கோழி கொண்டு போகிறது இல்லைன்னு போடுறான். இப்போ என்ன மாதிரி மைண்ட் இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். இந்த தோழர் சொன்னதுக்காக இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து, அந்த உயர்நீதிமன்றத்தில் இது தலித் சம்பந்தமான வழக்கு. அந்த வழக்கில் பெரம்பலூரில் அந்த சாமியோடைய சிலை, அந்த தேர் வந்து தாழ்த்தப்பட்ட அந்த பட்டியல் இனத்து தெருவில் போகலாமா அப்படின்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய ஜாதி இந்துக்கள் போகக்கூடாதுன்னு சொன்னால் ஓ சரிங்க, அதில் ரைட்டாக தப்பான்னு பார்க்கலாம். அங்கே இருக்க RDO report கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? பீஸ் கமிட்டி போட்டு அதில் பட்டியல் இனத்தில் இருக்கக்கூடிய 2 பேர்கிட்ட கையெழுத்தை வாங்கி போகக்கூடாதுன்னு கொடுக்குறாரு. அதில் போன ஒரு 2 பேர் ஹைகோர்ட்டுக்கு வரான். அதை பார்த்துட்டு அந்த RDOனுடைய அந்த உத்தரவை ரத்து பண்ணுறாரு நீதிபதி வேல்முருகன். அப்போது எப்படி நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இதை நான் தகவல் சொல்கிறது தமிழ்நாட்டிலேயே இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் அங்கெல்லாம் அங்கே நீங்கள் குஜராத் சொன்னாங்களே, பிகீஸ் பானுலாம் வேண்டாம், இங்கேயே இதை அவர்கள் வந்து எதை எடுத்தாலும் இப்படி பேசுறது. நீ இந்துவா, ஏய் நீ மனுஷனான்னு கேளு. நம்ம திருக்குறளை படித்தா அதான் இருக்கு, நீ மனுஷனா இல்லை நீ மிருகமா. இதை விட்டுட்டு இதை எல்லாத்தையுமே இந்த கண்ணில் தான் அவங்க வந்து முழுக்க முழுக்க பார்க்குறாங்க. இந்த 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 இதை தாண்டி நம்ம இன்னும் பல செய்தியெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ என்னுடைய நேரமே இந்த முடிஞ்சு போச்சு. இது உணவுக்கான நேரம் இறுதியில் வர்றது. எனவே இந்த waqf சட்டத்தை நான் அவங்க சொன்ன மாதிரி வாஞ்சிநாதன் தான் எனக்கு தெரிஞ்சு உங்கள் முஸ்லீம்லாம் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல இதை பற்றி புக்கு எழுதுனது அவர் தான். அதுக்கு நான் வந்து அதை முன்னுரை எழுதினேன். அப்போ சொன்னேன், இது waqf சட்டம் இல்லை, waqf ஒழிப்பு சட்டம் அப்படின்னு. நான் அதை ரொம்ப ஷார்ட்டாக அரை பக்கம் தான் நான் என்னுடைய முன்னுரை இருக்கும். அதில் இன்னும் ஒன்று கடைசியாக சொல்லிடலாங்க. waqf சட்டத்துக்கு எத்தனை வார்த்தை? 4 வார்த்தை, 4 வேர்டு, WAQF அதானுங்க waqf ஆக்ட். இப்போ மோடி போட்ட சட்டத்துக்கு 56 வார்த்தை. இதான் அது பேர் என்ன அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, யூனிஃபைடு எம்பவர்மெண்ட் எஃபிஷியன்சி டெவலப்மெண்ட். இது எல்லாத்தையும் இல்லை இல்லை இல்லைன்றது தான் சட்டம். இது எல்லாம் இல்லை இல்லை இல்லைன்றது தான் என்னுடைய சட்டம். இல்லை ஜோக்காக எல்லாம் இல்லை. தண்டனை சட்டம்னு இருந்ததை BNSன்றான். அதுக்கு சான்ஸ்கிரிட்டுக்கு என்ன மொழி அதுக்கு அர்த்தம்னு சொல்கிறான்னா பாதுகாப்பு சட்டமா. டேய், தண்டனை சட்டத்தில் போய் என்ன பாதுகாப்பு இருக்குது எனக்கு புரியல. அதுவும் அது என்னன்னா, இவங்க சொல்கிறதுக்காக நீங்கள் எல்லாமே இதனால் இந்த எல்லாமே இந்த நடவடிக்கையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு என்ன வருத்தம்னா, இதை சம்பந்தமாக பொதுவாகவே ஒரு பெரிய நானே இது படிக்கிறது ஒரு பெரிய வேலைங்க. இதை 108 செக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷன்லையும் கிட்டத்தட்ட திருத்தம் பண்ணியிருக்கான். எல்லா திருத்தங்களும் வந்து மத்திய அரசுக்கிட்ட அதிகாரங்களை கொடுப்பதை அடிப்படையாக இருக்கு. முஸ்லீம்களை முஸ்லீம்களுடைய அமைப்பிலிருந்து நீக்குவதாக இருக்கு.
அதான் இதுக்கு முன்னாடி தெளிவாக இருக்கு, போர்டில் நான் முஸ்லீம் கிடையாது அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி HRNC ஆக்டில் நான் இந்துஸ் கிடையாது அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் இவங்க வந்து இங்கே வந்து திருத்தம் கொண்டு வரோம். அதை வந்து நாம் வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் இந்த கூட்டத்தின் நோக்கம். அதை வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி. இதை வந்து எதிர்த்து போராடி வெற்றி பெறுவது மிக சாதாரண காரியம் அல்ல நினைக்கிற மாதிரி. ஏன்னா பாருங்க, தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு 10 ஆண்டுகளாக. சாதாரண காரியம் எனக்கு கேட்டால் 10 ஆண்டுகள் இல்லை, அதுக்கு முன்னாடி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. 92ல் இடிச்சது, அதுக்கு முன்னாடி என்ன 48ல் ராமர் சிலையை உள்ளே கொண்டு போய் வச்சது என்ன, 86ல் திறந்து விட்டது என்ன? அப்போ தொடர்ந்தே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இதை வந்து இப்போ இதை பற்றிய விவாதம் வந்து நமக்கு இன்னும் விழிப்புணர்வும் இதுவும் நீங்கள் அவங்க சொன்னாங்க, சிவில் சொசைட்டி, சாதாரண மக்கள் அனைவரையும் வந்து இதில் எப்படி ஒன்றிணைக்கிறது என்பதை இந்த மாதிரியான கூட்டங்கள் வந்து கொஞ்சம் அதை கூடுதலாக உதவி செய்யும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.